நம்ம தமிழ்நாட்டுல சீமான் சீமான்னு ஒருத்தர் இருக்காங்க. அவனை பத்தின செருப்பு பார்வை தான் இது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல சிறப்பு பார்வைக்கு பதிலு செருப்பு பார்வைன்னு சொன்ன நினைச்சீங்களா? இல்லைங்க, உண்மையாலுமே இது சீமானுடைய செருப்பு பார்வை தான். சரி, சீமானுக்கு எதுக்கு செருப்பு பார்வை நீங்க பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த செருப்பு பார்வையை நம்ம பார்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால இதை நம்ம பாத்திரலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கிட்டத்தட்ட ஒரு கருப்பு சட்டையை போட்டு பெரியார் போட்டோ பக்கத்துல நின்னுட்டு நான் இவரோட பேரன், இவர் உயிரோட இருந்தா என்னதான் பேரனா வச்சிருந்திருப்பாருன்னு சொன்னது இவன் தான். அப்படி பேசின இன்ஃபுளுன்ஸ வச்சு வன்னியரசன, கொளத்தூர் மணி தோழர் இவங்க கை கால்ல எல்லாம் விழுந்து இலங்கைக்கு போற படக்குழு கூட ஒட்டிக்கிட்டு போன ஒட்டுண்ணி தான் இவன். இவனை யாருமே அங்க வா நீ வந்தே ஆகணும்னு எல்லாம் சொல்லவே இல்லை. அப்படி வான்னு அவங்க கூப்பிடுற அளவுக்கு இவன் இங்க என்னத்த கிழிச்சான்னு அவன்கிட்டயே கேளுங்க, நாம எதுக்கு சொல்லி போட்டு. ஏன்னா இவனை விட சிறப்பா பணிவு செஞ்சவங்க எல்லாம் அத்தனை பேர் இருக்காங்க. அப்படி அந்த போராளி குழுக்கள் மதித்த பெருந்தலைவர்கள் இப்பவும் இருக்காங்க. ஆனா இவர் ஒரு சில்லற பையங்க, எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு லக்கேஜுங்க. அந்த பீரியட்ல இவன் பேசிக்கிட்டு இருந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு இளம் போராளியினுடைய மனைவியத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதாவது போராளி இறந்ததுக்கு அப்புறம் அந்த கைம்பெண்ணத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அப்படி சொன்னாருன்னு சொல்ல வந்தேன். இவன் அந்த மாதிரியான எச்சமிச்ச வேலைகள்லாம் பண்ணுவான்னு அவனுக்கே நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் அவனை அங்கிருந்து விரட்டி தான் அடிச்சிருக்காங்க. அவனாலாம் கிளம்பி வரல. இவனை இங்க வச்சிருக்க கூடாது, இவனை முதல்ல துரத்தி விடுங்க அப்படின்னு துரத்தி தான் விட்டாங்க. இந்த கதையெல்லாம் அவனுக்கும் தெரியும், அவன் கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கிற சாட்டைக்கும் இடுமாவனத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இவ்வளவும் தெரிஞ்சும் அவங்க எல்லாம் எதுக்கு இவன் கூட ஒட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எல்லாம் மாப்போசியோட ரசிகர்கள் தானே, அப்படிதான் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் திராவிடத்து மேல ஒரு ஒவ்வாமை இருக்குங்க. ஹலோ, நான் சொன்ன தம்பி தங்கச்சிங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அவங்களுக்கெல்லாம் கிடையாது. பார்ப்பனியத்துக்கு திராவிடத்து மேல ஒரு பெரும் ஒவ்வாமை இருக்கு. அந்த ஒவ்வாமையில தான் மாப்போசியில ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற சில்லற பையன் வரைக்கும் வரிசையா ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே பார்ப்பனியம் என்ன பண்ணுனா சூத்திரனை வச்சுதான் சூத்திரனோட கண்ணை குத்தும். ஒரு தடவை ராஜாஜிய வச்சு குத்துச்சு, நாம் குலத்தொழில் செய்ய வேண்டும். ராஜாஜிய நம்ம ஆளுங்க வச்சு அடிச்சாங்க. ராஜாஜி அதுக்கப்புறம் அரசாங்க வண்டியில ஏறவே முடியாம போச்சு. இப்பதான் அந்த பார்ப்பனியம் முடிவு பண்ணுச்சு, தமிழ்நாட்டுல நம்ம டைரக்டா எதுவும் பேசக்கூடாது, நமக்குன்னு சில சூத்திர அடிமைகளை உருவாக்கணும். இவங்க அதுக்கு வைக்கிற செலெக்ஷன் இருக்குல்ல, இவங்க அதுக்கு வைக்கிற செலெக்ஷன் டெஸ்ட் இருக்குல்லங்க, அது ரொம்ப டிஃப்ரெண்டானதுங்க. பயங்கரமா எல்லாத்துக்கும் மேட்ச் ஆயிருக்கும் பாத்துக்கோங்க. கட்ட மீசக்காரங்களை மட்டும்தான் கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த மாப்போசியும் இன்னைக்கு இருக்க சில்ற பையனும் இதுக்கிடையில இருந்த 2-3 கட்ட மீசக்காரங்களை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிருங்க. சோ இந்த மாதிரியான அடிமைகளை தேடி கண்டுபிடிச்சு சூத்திரர்களை அடிக்கிறதுக்கு அனுப்புறதுதான் பார்ப்பனியத்தோட வேலை. இப்ப சீமான் இதுல வெற்றி பெற்றிருக்காரான்னு கேட்டா எஸ், வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் ஜெயிச்சிட்டாரு. இப்படி ஜெயிச்ச சீமான் திருப்பி என்ன பண்றாருன்னா இஸ்லாமிய பெண்களை வச்சு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுக்கு பலியானவங்க தான் நம்ம தாரிகா சல்மான். சோ தாரிகா சல்மான் சீமானின் செருப்பு பார்வை இதோ உங்களுக்காக. இது வரைக்கும் இவன் சொன்ன பொய்களை கட்சியில இருந்த ஒரு ஆள் கூட நம்பவே இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவன் எதையெல்லாம் பெருமைன்னு பேசுறானோ அதுல ஒரு விஷயத்த கூட தம்பி தங்கச்சி எடுத்து பேசுனது கிடையாது. மேதகவும் சீமானும் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒரு ஆள் கூட பேசல. இப்படி நீங்களே நம்பாத விஷயத்த அவன் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அதுக்கு காரணம் அதுதான் சீமானின் செருப்பு. யாரு நம்புறீங்களோ இல்லையோ, நான் ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த பொய் எனக்கு பணம் கொடுக்குதான்னு பாப்பேன், கொடுத்தா திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருப்பேன். சரி, புதுசா ஏதாவது பொய் சொல்லுவானான்னு கேட்டா புதுசு புதுசாவும் சொல்லுவான். 10 வருஷமா இல்லாத மானூருகா 10 நாளுக்கு முன்னாடி வந்துச்சு. இவன் இது வரைக்கும் பீத்தாத பீரங்கிய முந்தா நேத்து பீத்திட்டான். அந்த பழைய கதையெல்லாம் அவனுக்கே போர் அடிச்சிருச்சு. உங்களுக்கு போர் அடிக்காம இருக்குமா? இதெல்லாம் போக சீமான நீங்க பாக்குறது ஒரு ஆகச்சிறந்த களப்போராளின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் நீங்க நம்பாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் அவன் ஒரு பொது மக்களுக்கான போராட்டம்னு அவனே ஆரம்பிச்சு அவனே முடிச்சது கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா, மக்கள் போராடிட்டு இருப்பாங்க, அது 10 நாள் 15 நாள் ஆயிரும். அதுல ஏதோ ஒரு நாள் இடையில இவன் போய் பேசிட்டு வந்துருவான். உதாரணத்துக்கு உங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, சாம்சங் போராட்டம் 30 நாள் நடந்தது. அதுல 30வது நாள் தான் போய் பேசிட்டு வந்தான். பரந்தூர் விமான நிலைய போராட்டம் 1000 நாளுக்கு மேல நடந்ததுன்னா அவங்களே தான் சொன்னாங்க. இவனும் விஜயும் ஒரு நாள் தான் போய் பார்த்து பேசிட்டு வந்தாங்க. இப்படி எங்கெல்லாம் மக்கள் தன்னெழுச்சியா நின்னு போராடுறாங்களோ அங்கெல்லாம் போய் ஒட்டி நின்னு பேசிட்டு வரதுதான் இந்த சீமான். சரி, இவன் தன்னெச்சியா ஒரு போராட்டம் கூட முன்னெடுக்கலையா? எஸ், 2 போராட்டம் நடத்தியிருக்கான். யூஸ்வலா இந்த சில்லற பையன் என்ன பண்ணுவான், ஒரு ஸ்டேஜ போட்டு பேசிட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். தொண்டர்களை போராட்ட களத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறது இருக்குல்ல, அப்படி கூப்பிட்டது இவன் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான். சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியமே வாக்குதான். அந்த எலெக்ஷன்ல நிக்கிற கேண்டிடேட்டுக்கு ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு கேன்வாஸ் பண்ண போறப்ப இவன் எப்படி தெரியுமா பேசுவான், உன் ஓட்டு எனக்கு தீட்டு, எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடலைன்னா போடா, எனக்கு ஓட்டு போட்டா உனக்கு தாண்டா நல்லது, நீ சாதி பார்த்து போட்டா எனக்கு வேண்டாம், மதம் பார்த்து போட்டா எனக்கு வேண்டாம், மொத்தத்துல எனக்கு ஓட்டே வேண்டாம்டா அப்படின்னு சொன்ன இவன் தான் இவன் மேல ஒரு பாலியல் குற்ற வழக்கு வருதுங்க.
இவன் என்னன்னு அந்த தொண்டர்கள் கிட்ட பேசியிருக்கணும். நான் இப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு நம்புறவன் மட்டும் என் பின்னாடி வாடா, உனக்கு அண்ணன் மேல நம்பிக்கை இருந்தா வா, இல்லைன்னா வராதடா. ஏய், நீ வந்து கிழிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லடா, தனியா நான் பாத்துக்குவேன், வந்தா வாடா, வராட்டி போடா. இப்படி கூட அவன் பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஆனா அவன் எப்படி தெரியுமா பேசுனா, அண்ணனுக்கு காவல் நிலையத்துல ஆஜராக சொல்லி அழைப்பானை வந்திருக்குது. சாரி, பாடி லாங்குவேஜ் விட்டுட்ட, ஃபர்ஸ்ட்ல இருந்து போயிடலாமா? அன்பு உறவுகளே, அன்பு தம்பிகளே, அண்ணனை காவல் நிலையத்தில் ஆஜராக சொல்லி அழைப்பானை வந்திருக்கு. அண்ணன் வழியே இல்லாமல் போயே ஆக வேண்டும். வேற எந்த வழக்குக்கும் யாரையும் வாங்க என்று கூப்பிட்டது கிடையாது. இந்த வழக்குல நான் போய் சிக்கணும்னா செருப்பு கழட்டி அடிச்சு போடுவாங்க. இந்த வழக்க பத்தி பொதுவெளியில ஒரு வார்த்தை கூட பேசிட முடியாது. ஏன்னா இது பாலியல் வழக்கு. இந்த வழக்க பத்தி பேசுறதே ரொம்ப அநாகரிகம். கடைசியா சொன்ன 3 வார்த்தை அண்ணனோட மைண்ட் வாய்ஸ் நினைச்சுக்கோங்க, அதெல்லாம் அவர் பேசல. அன்பு உறவுகளே, உங்களை நம்பித்தான் அண்ணன் போறேன், கட்டாயமா போயே ஆகணும், இல்லைன்னா வீட்டுக்கு வந்து புடனே அப்படி கூட்டிட்டு போயிருவாங்க. அதனால அண்ணன் உங்களை நம்பி போறேன், தயவு செய்து எல்லாரும் ஸ்டேஷன் பக்கம் சுத்தி நின்னு அங்க இருக்கிற போக்குவரத்துக்கு இடையூறா நில்லுங்க, பொதுமக்களுக்கு பயங்கரமான இடையூறு பண்ணிக்கிட்டே நில்லுங்க, போலீஸ்காரங்க என்ன ஏதாவது கேள்வி கேட்கிற மாதிரி இருந்தா கத்துங்க, வேற வழியே இல்ல, அண்ணன் ஃபுல்லா மாட்டிக்குவேன். இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் உங்க எல்லாத்தையும் உங்க அண்ணன் போராட்ட களத்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு வச்ச ஒரே ஒரு நிகழ்வு. அது மத்ததெல்லாமே மாநாடு போடுவாரு. அதுவும் எப்படி போடுவாரு தெரியுமில்ல, உங்ககிட்டயே பணத்தை வாங்கி மாநாடு அவரு போடுற மாதிரி நடிச்சுட்டு போயிருவாரு. அப்புறம் மண் வளம், மலை வளம், இயற்கை வளம் எங்கேயாவது ஏதாவது சேதாரம் ஆகுதுன்னு தெரிஞ்சா அங்க போய் நின்னு பேசிட்டு காசு வாங்கிட்டு வந்துருவாரு. திருப்பி அந்த பக்கம் கூட போய் எட்டி பார்க்க மாட்டாரு. இது வரைக்கும் உங்க அண்ணன் வைகுண்டராஜனுக்கு எதிரா ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. அப்படியும் வைகுண்டராஜனுக்கு எதிரா பேசின சாட்டையோட யூடியூப் சேனலுக்கும் சாட்டைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவர் தான். அதையும் மீறி சாட்டை வைகுண்டராஜனை பத்தி பேசினப்போ அந்த யூடியூப் சேனலுக்கும் நம்ம கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னவரு தான் உங்க அண்ணன். இந்த சில்ற பையன் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறப்ப கட்சியும் எதிர்க்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள சொல்லட்டா, ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் இவன் திட்டினப்போ ஒட்டுமொத்த கட்சியும் ரஜினிகாந்த கழுவி ஊத்துச்சு. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல, திடீர்னு இவன் போய் ரஜினிய பாத்துட்டு வந்தான். அப்படி பாத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் கட்சியே சேர்ந்து என்ன பண்ணுச்சு, ரஜினி வாழ்க ரஜினி வாழ்கன்னு கத்துச்சு. விஜய் வீட்டு வாசல்ல விஜய் வீட்டு நாயை விட அதிகமா காத்து கடந்தது இந்த நாய் தான். புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளுக்கு வாழ்த்து, புஸ்ஸி ஆனந்த் பிளைட் ஏறி டெல்லி போனா வாழ்த்து, டெல்லியில இருந்து இந்த கட்சியை பதிவு பண்ண அதுக்கு ஒரு வாழ்த்து, தம்பி கம்பங்கூழ் குளிச்சு குடிச்சதுக்கு ஒரு வாழ்த்து, தம்பி தயிர் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு ஒரு வாழ்த்து.
ஆட தம்பி வீட்டு நாய் குளிச்சா கூட அதுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்த நாய் தாங்க இது. எதுக்காக? தம்பி நமக்கு சப்போர்ட் பண்ணிடுவாரு, நம்ம கூட வந்துருவாருங்கிறதுக்காக. அப்ப இவன் கூட இருந்த எல்லா தம்பி தங்கச்சிகளும் அண்ணன் வாழ்க, அப்புறம் விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் கூட சேர்ந்து அண்ணனும் வாழ்க. விஜய்க்கும் இவனுக்கு எந்த சண்டையும் கிடையாது. விஜய் கொள்கை தலைவரா பெரியார வச்சுட்டாரு. அடுத்த நாள்ல இருந்து விஜய இவனுக்கு பிடிக்காம போனது கூட தப்பு இல்லைங்க. ஆனா ஒட்டுமொத்த கட்சிக்கே பிடிக்காம போயிருக்காமா. இவன் விஜயலட்சுமி கூட இருந்தத கட்சி ஒரு நாளும் எதிர்த்து பேசினது இல்ல. கட்சிக்கு வர பணத்தை எடுத்து விஜயலட்சுமிக்கு கொடுத்தப்ப கூட கட்சி பேசல. விஜயலட்சுமி கிட்ட போய் கட்சியவே அடமானம் வச்சு மன்னிப்பு கேட்டு வந்தப்ப கூட கட்சியில இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையுமா இல்ல. ஆனா காளியம்மாள் அவங்க கட்சி தொண்டர்கிட்ட பேசிட்டாங்க. கட்சி முக்கியமா காளியம்மாள் முக்கியமான்னு கேட்கும் போது கட்சி தான் முக்கியமாமா. காளியம்மாள் சொந்த கட்சி பெண்கள் கிட்டயே பேசக்கூடாது, இவன் எல்லா கட்சி ஆட்கள் கிட்டயும் பேசுவான். அதுதான் சீமானுடைய சில்றத்தனம்ங்கிறது. அந்த சில்றத்தனத்தை இப்ப வரைக்கும் அவன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். இது தெரியாத நீங்க தான் செந்தமிழன் சீமான் செந்தமிழன் சீமான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவனை சீமான்னு சொல்றதே தப்பு. ஏன்னா அவன் சைமன். சைமன் சீமானாகலாம் தப்பு இல்ல. செபாஸ்டியன் எப்படிலாம் செந்தமிழன் ஆனாரு? ஓ, அப்ப ஜேம்ஸோட அப்பா பேரு செபாஸ்டியன், சைமனோட அப்பா பேரு செந்தமிழனா? அப்ப அண்ணம்மாளுக்கு ரெண்டு பேர் இருக்கிற ஒரு புருஷனா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. ஆனா இவனுக்கு இது எதை பத்தியும் கவலை இல்ல. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஃபைனல் பஞ்சு சொல்றேன். இப்ப நீங்க திட்டிட்டு இருக்கீங்கல்ல பெரியார் நாகம்மை பெரியார் நாகம்மைன்னு, அந்த பெரியாரும் நாகம்மையும் பொதுமக்கள் போராட்டத்துல எந்த அளவுக்கு டீப்பா அவங்க இறங்கி போராடி இருக்காங்க அப்படிங்கறத வரலாறுல செக் பண்ணி பாருங்க. பெரியார் ஜெயில இருக்கும் போதும் அந்த போராட்டங்களை தலைமையேற்று நடத்தியவங்க தான் நாகம்மையார். ஆனா உங்க அண்ணா சீமான் அவங்க பொண்டாட்டி கயல்விழிய ரெண்டே ரெண்டு போராட்டத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அது ரெண்டுமே விஜயலட்சுமிக்கான போராட்டம் தான். அவன் சொந்த வாழ்க்கையில அவன் பண்ண களவாணித்தனத்துக்காகத்தான் அவன் பொண்டாட்டியவே ரோட்டுக்கு இறக்கியிருக்கான். அப்படி பொண்டாட்டிய பக்கத்துல வச்சே பொண்டாட்டி சொன்னதான் அவன் சொன்ன வார்த்தை தான் உங்களையெல்லாம் அசிங்கப்படுத்துற வார்த்தை. இப்படி உங்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி உங்களை எல்லாம் கேவலப்படுத்தி தன்னை மட்டும் புனிதப்படுத்திக்கிற இந்த சீமான் ஒரு சில்ற பையன் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. டவுட்டா இருந்தா நீங்களே செக் பண்ணி பாருங்க அவன் எப்பேற்பட்டவன்னு. அதுக்கப்புறம் பேசுங்க புன்னகையோட. நன்றி, வணக்கம்.